நீங்களும் ஆன்லைனில் ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோஸ், வீடியோஸ் இல்லை டிசைன் எதுவாக இருந்தாலும் சரி, ஸ்டாக் வெப்சைட்டில் வந்து நீங்கள் டைரெக்டாக வந்து அப்லோட் பண்ணுங்கள், ஏர்ன் பண்ணுங்கள். இதை விட ஈஸியாக நீங்கள் வேறு எதுலேயுமே வந்து சம்பாதிக்க முடியாது. இன்னும் எதுக்காக வெயிட் பண்ணுறீங்க? உங்களுடைய பேசிவ் இன்கம் பயணத்தை இப்போவே தொடங்குங்க. உங்களோட ஐடியாவை பணமாக மாற்றுங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஃபோட்டோகிராஃபர் இல்லை டிசைனராக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு பாருங்கள். லாஸ்ட் மந்த் நம்ம எவ்வளோ சம்பாதிச்சோம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு விஷயத்தை வந்து நம்ம புதுசாக பண்ண போகிறோம்.
என்ன இது?
அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லோரும் வந்து ஒரு குரூப்பாக ஒரு டீம் அப் பண்ணி நம்பர்ஸ் வந்து பில்ட் பண்ண போகிறோம்.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
அதனால் பார்த்தீங்கன்னா இனிமேல் நம்மக்கிட்ட வந்து பேசணும் அப்படின்னா ஈஸியாக வந்து ஒரு ஆப்ஷன் ஒன்று ரெடி பண்ண போகிறோம். டிஸ்கார்டு ஒன்று ஒன்று ஆரம்பிக்க போகிறோம்.
இல்ல, எனக்கு புரியல.
டிஸ்கார்டோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி வந்து எல்லோரும் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுடைய சேனல் அபவுட் டீட்டெயிலில் நீங்கள் போய் பார்த்தீங்கனாலே தெரியும். நீங்கள் நம்ம சேனல் பேஜுக்கு போயிட்டீங்க அப்படின்னா இங்கே மோர் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கனாலே தெரியும். அபவுட்டில் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம் டிஸ்கார்டு லிங்க்கை. இதை கிளிக் பண்ணி உங்களுக்கு ஒரு டிஸ்கார்டில் ஒரு ஐடி ஒன்று க்ரியேட் பண்ணிக்கங்க. க்ரியேட் பண்ணிட்டு நம்மளோட இதை வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க.
செஞ்சிட்டியா? மொத்தமா செஞ்சிட்டியா?
டிஸ்கார்டில் நீங்கள் ஆல்ரெடி ஐடி வச்சுருக்கீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து இன்வைட் வந்து அப்செட் பண்ணி கேட்கும். நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா ஈஸி, அவ்வளோதான். நம்ம இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிடலாம். சில பேசிக் ரூல் தான், நீங்கள் எல்லோரும் படிச்சிட்டிங்கனாலும் தெரியும். நம்ம வந்து டீசெண்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே ஃபேக்காக யாரும் வர வேணாங்கிறதுக்காக சின்னதாக சேனலில் சில ரூல்ஸ் மட்டும் போட்டிருக்கிறோம். அது என்னங்கிறதெல்லாம் டீட்டெயில் படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஆல் சேட்டுன்னு இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் கேளுங்க. மற்ற நண்பர்கள் யாராவது இருக்கீங்க அப்படின்னா எல்லாருமே ஜாயின் பண்ணும்போது அவங்க உங்களுக்கு தெரிஞ்ச ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ் எல்லாமே இங்கே வந்து ஷேர் பண்ணலாம். எல்லாருமே ஈஸியாக வந்து பேசிக்கலாம். நம்ம இதை வந்து ஒரு ஒருத்தரும் ஈஸியாக கனெக்ட் ஆகலாம். ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்க எல்லாருமே வரும்போது என்ன ஆகும்னா, இதை பற்றி பேசும்போது எல்லோரும் வந்து ஷேர் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். எல்லாத்துக்கும் வந்து இந்த விஷயங்கள் வந்து ஈஸியாக வந்து புரியும். நம்ம சப்ஸ்கிரைபர் நம்பர்ஸ் எல்லாரும் அங்கே வந்து ஜாயின் பண்ணும்போது என்ன ஆகும்னா, இதை பற்றின எல்லாத்துக்கும் ஒரு ஒரு விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கிறவங்க எல்லாரும் அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை இங்கே ஷேர் பண்ணும்போது மற்றவங்களுக்கு வந்து அது ஈஸியாக வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுறவங்க மறக்காமல் நம்ம டிஸ்கார்டில் வந்து ஜாயின் பண்ணிடுங்க. புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் செகண்ட் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மேலே இருக்க இருக்கிற லிங்க் இருக்கு இல்லையா, பெட்ரியன் லிங்கை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஆப்ஷனில் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்குதோ, எது உங்களுக்கு ஓகே அப்படிங்கிறது தோணுதோ, உங்களுக்கு எது வேணும்னு நினைக்கிறீங்களோ இதில் வந்து நீங்கள் எல்லோரும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய psd guide வந்து எல்லோரும் ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் வந்து ஜாயின் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இந்த ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் இருக்குது. அது வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். இதில் ஜாயின் பண்ணுறதுனால நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். இது மூலமாக அடுத்தடுத்த வீடியோஸ் நான் உங்களுக்கு வந்து நிறைய போடுறதுக்கும் நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுறதுக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது மூலமாக ஒன் we one என் கூட நீங்கள் எதாவது பேசணும்னு நினச்சிங்கன்னா அது ஈஸியாக வந்து நம்ம வந்து பேசலாம்.
இந்த ஆப்ஷனை வந்து நம்ம ஏன் வந்து இப்போ வந்து பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து இதுக்கு முன்னாடி நம்ம லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து டீட்டெயிலாக வந்து நம்ம சொல்லியிருந்தோம். இதை வந்து நம்ம ஏன் போடுறோம், இது ஏன் இப்படி ஒரு விஷயத்தை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்க எல்லாத்துக்கும் வந்து இது நம்ம பண்ணுறது வந்து கரெக்டுங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த வீடியோ நீங்கள் வந்து பார்க்கல அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ தான் நம்ம சேனலை வந்து புதுசாக வந்து பார்க்குறீங்க அப்படின்னா, இப்போது நம்ம லாஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படிங்கிறத வந்து நம்ம ஃபுல்லாக வந்து இப்போ நம்ம வந்து ப்ளே பண்ணுறோம். மறுபடியும் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம போடுறோம். ஃபுல் டீட்டெயிலாக கேட்டுருங்க. கேட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் கருத்தை சொல்லுங்கள்.
Flashback.
இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி நான் பேசணும்னு நினச்சேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, உங்களோட டவுட்ஸ்லாம் வந்து கேட்டிருக்கிறீங்க. என்னால் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர்த்துக்கு வந்து ரிப்ளை பண்ண முடியாமல் போயிருக்கலாம். நிறைய பேர்த்துக்கு வந்து ரிப்ளை பண்ணும்போது என்ன பார்த்தீங்கன்னா அது சரியான கரெக்டான பர்சனுக்கு வந்து போய் சேரலைங்கிற மாரி எனக்கு தெரியுது. சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிப்ளை பண்ணுறது வந்து வேஸ்ட்டுங்கிற மாரியே எனக்கு தெரியுது. அவ்வளோ வந்து நம்ம மெசேஜை வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவ்வளோ வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். பட் இருந்தாலும் வந்து அவங்க வேணுங்கன்னே நமக்கு வந்து ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்கிறது வந்து ஆக்சுவலாக என்ன சொல்கிறது, அவங்க வேணுங்கனே இது பண்ணுற மாரி எனக்கு தெரியுது. இது மூலமாகவே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சரியான வந்து ரிப்ளை வந்து நிறைய பேர்த்துக்கு கொடுக்க முடியல எனக்கு. ஏன்னா நம்ம வந்து எதுக்குடா ரிப்ளை பண்ணணும், நம்ம ஏன் இவங்களுக்கு வந்து நம்ம சொல்லணும் அப்படிங்கிற மென்டாலிட்டிக்கு என்ன வந்து புஷ் பண்ணுற மாரி இருக்குது அந்த விஷயங்கள்லாம். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதனால் எனக்கு என்ன ஐடியா தோணுது அப்படின்னா, ஏன்னா வந்து நான் ஜென்யூன் பர்சன் வந்து கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நம்ம வந்து பேசுகிறது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறது எல்லாமே வேஸ்ட் ஆகக்கூடாது. அதனால் நான் என்ன பண்ணலாம்னு நினைக்கிறேன்னா, ஜஸ்ட் ஒரு ஃபீ அமௌண்ட் வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். இனிமேல் என்கிட்ட நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணணும் அப்படின்னா நான் ஒரு ஃபீ அமௌண்ட் வந்து ஆட் பண்ண போகிறேன். அந்த அமௌண்ட்டு நீங்கள் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணுவேன். இது என்ன ரீசனுங்கிறது நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு முன்னாடியே. ஏன்னா வேஸ்ட்டாக என்கிட்ட வந்து பே பண்ணிவிட்டு யாரும் வந்து ஓபி அடிக்க மாட்டீங்க. எனக்கு வந்து ரிப்பீட்டடாக வந்து சேம் வந்து தேவையில்லாத கொஸ்டின்லாம் கேட்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டான ஜென்யூன் பர்சனுக்கு வந்து நமக்கு நம்மளோட விஷயங்கள் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே தான் வந்து நம்ம இந்த விஷயத்தை வந்து ஏற்பாடு பண்ண போகிறோம். அதனால் இனிமேல் கண்டிப்பாக வந்து எனக்கிட்ட யாராவது நீங்கள் மெசேஜ் பண்ணுறதா இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு ஃபீ பே பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட மெசேஜ் பண்ணுங்கள். என்ன டவுட்னாலும் கேளுங்க. கரெக்டான வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். எதுவாக இருந்தாலும் ப்ராப்ளம் இருக்காது. தேவையில்லாமல் இனிமேல் எனக்கு மெசேஜ் பண்ணுறது வெட்டியாக எனக்கு வந்து மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இதுக்கு மேலே உங்களுக்கு வந்து நான் எதுவும் ரிப்ளை பண்ண மாட்டேன். இனிமேல் உங்கள் அக்கௌண்ட்டையும் நான் வந்து பிளாக் பண்ணிவிடுவேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த முடிவு சரியானதா அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடியே சொல்லியிருந்தோம், உங்களுடைய போர்ட்ஃபோலியோ வந்து நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தோம். உங்களுக்கு யாருக்காவது உங்களுடைய சேல்ஸ் ஏன் டவுனாக இருக்குது, நமக்கு ஏன் என்ன சேல்ஸ் ஆகலை அப்படிங்கிறத மாரி டவுட் இருக்குது அப்படின்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்கள் போர்ட்ஃபோலியோ ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் போர்ட்ஃபோலியோவை ஃபுல்லாக நான் ரிவ்யூ பண்ணி உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். உங்களுடைய சேல்ஸை வந்து இது மூலமாக நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். மறக்காமல் இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி கமெண்ட்டில் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு இதில் ஏதாவது ஒரு விஷயம் பிடிக்கல அப்படின்னா கூட கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து அடுத்த வீடியோவில் அந்த தப்பை வந்து பண்ணாமல் இருப்போம். அதனால இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இப்போ நம்மளுடைய வீடியோக்குள்ளே போகலாம்.
End of flashback.
இனிமேல் நம்ம வந்து ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னா, நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸாக வந்து சொல்கிற ஒரு ஒரு விஷயங்களும் வந்து வீடியோஸ் எல்லாம் வந்து இதில் தான் நம்ம வந்து இனிமேல் வந்து போட போகிறோம். அதனால் நீங்கள் வந்து மறக்காமல் இதில் வந்து ஒரு ஆப்ஷனில் வந்து சூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிவிடுங்க. அதனால் நண்பா, இனிமேல் வந்து மறக்காமல் இந்த ரெண்டு ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணிக்கங்க. நம்மளுடைய டிஸ்கார்ட் சேனலை வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் இந்த பேட்ரியன் வெப்சைட்டில் வந்து ஜாயின் ஆகிடுங்க. எல்லோரும் ஒன்றா ட்ராவல் பண்ணுவோம், ஒன்றா ஏர்ன் பண்ணுவோம். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். உங்கள் க்ரோத்தை நீங்கள் வந்து டெவலப் பண்ணலாம். இனிமேல் நீங்களும் வந்து ஈஸியாக ப்ராஃபிட் பண்ணுறதுக்கு என்னென்ன ஆப்ஷன் இருக்கோ என்னால் முடிஞ்ச என்னோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதனால் மறக்காமல் நம்ம டீமில் ஜாயின் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட்டில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
இனிமேல் நம்மளுடைய விஷயங்கள் வந்து நம்ம ஷேர் பண்ணுற எல்லா டீட்டெயிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஜென்யூனான பர்சனுக்கு மட்டும் போய் சேரணுங்கிறதுக்காக மட்டுமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நம்மளுடைய லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், எப்படியும் பார்த்தீங்கன்னா நம்ம போகிற வீடியோஸ்க்கு ஒரு நூறு பேர் இரநூறு பேராவது பார்க்குறீங்க. அப்படி பார்த்தாலுமே வந்து ஒரு வீடியோக்கு இருபது பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் கூட நமக்கு வந்து ஈஸியாக வந்து நம்ம இதை பண்ணிடலாம். பட் ஆனால் என்ன தெரியல, நமக்கு அவ்வளோ பேர் பார்த்தாலும் பட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன் நான். நீங்கள் அதனால தான் நம்ம வீடியோ வந்து பார்க்குறீங்க. பட் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணாமல் நம்ம சேனலை வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வாட்சிங் ஹவர்ஸே வந்து நமக்கு வீடியோஸில் வரவே இல்லை. நம்ம வீடியோஸ் நம்ம எவ்வளோ போட்டாலும் பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியல, எல்லாம் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபோர் தௌசண்ட் ஹவர்ஸ் வாட்சிங் ஹவர்ஸ் ரீச் பண்ணுறதுக்கு இன்னும் த்ரீ தௌசண்ட் ஹவர்ஸ்க்கு மேலே இருக்குது. இதை வந்து நம்ம ரீச் பண்ணணும்னா உங்கள் சப்போர்ட் இல்லாமல் நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாது. நம்ம வீடியோஸை வந்து தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம போடுற வீடியோஸை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி தான் பார்க்குறீங்க அப்படின்னா அது ஏன் அப்படிங்கிறத வந்து எனக்கு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிக்கல, இது ஏதாவது பிடிக்கல அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளுடைய அடுத்தடுத்து வர்ற வீடியோஸ்லாம் அந்த மிஸ்டேக் பண்ணாமல் நம்ம வந்து கரெக்டாக போடலாம். இப்போ லாஸ்ட் மந்த்து ஜனவரியில் வந்து நம்ம Shutterstockல வந்து எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் இப்போ பார்த்தலாம். லாஸ்ட் மந்தில் நம்மளுடைய சேல்ஸ் எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுனில் தான் இருந்தது Shutterstockல. இப்போ வீடியோஸ்ன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நமக்கு வந்து ஒரு ஆறு வீடியோ வந்து சேல் ஆயிருக்கு. இது மூலமாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் மட்டும் நம்ம வீடியோ சேலில் ஒரு நாலு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் அண்ட் டிசைன் மூலமாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நமக்கு ஒரு பதிமூணு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். நம்மளை ஃபாலோ பண்ணுற சப்ஸ்கிரைபர் எல்லோரும் மறக்காமல் இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா பேட்ரியனில் வந்து நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோஸ் வந்து நம்ம போட்டிருக்கிறோம். அதுவும் இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு வந்து மோர் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு அதை பற்றின நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அங்கே செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த லிங்க் கொடுத்துருக்கிறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன், சப்ஸ்கிரைபர் எல்லோரும் வந்து மறக்காமல் நம்ம டிஸ்கார்டில் வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் பேட்ரியனில் வந்து டீம் அப் ஆகிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் டீம் அப்படிங்கிறதுல ஜாயின் பண்ணிட்டா அப்படிங்கன்னா நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லோரும் நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி நீங்களும் உங்கள் ஃபோட்டோஸை சேல் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்லாவே ஏர்ன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அப்படியே அடாப் ஸ்டாக்கில் வந்து நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் மந்த்து ஜனவரியில் அடாப் ஸ்டாக்கில் மட்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு த்ரீ ஹண்ட்ரட் டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். வழக்கம் போல் அடாப் ஸ்டாக்கில் நமக்கு வந்து நான் பார்த்தீங்கன்னா நல்லாவே சேல்ஸ் வந்து இருக்குது. வழக்கம் போல் எப்போதுமே நமக்கு நடக்கிற ஒரு விஷயம் தான். லாஸ்ட் மந்த்தும் அதேமாரி தான் நமக்கு நடந்திருக்கு. Shutterstock பீட் பண்ணி அடாப் ஸ்டாக்கு வந்து நமக்கு வந்து நல்லபடியாக சேல் ஆகிருக்கு. நம்மளுடைய அடாப் ஸ்டாக்குடைய சேல்ஸும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. லாஸ்ட் மந்தில் Shutterstock மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அடாப் ஸ்டாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம்.
ஸ்டாக்குடைய ஏர்னிங் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடாப் ஸ்டாக்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு முடிஞ்ச வரைக்கும் உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை. இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கா தேவைப்பட்டதுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாது நண்பா. அதனால் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது, என் கூட பர்சனலாக பேசணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கிங்க. அண்ட் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏன்னா ரொம்ப நம்ம டைம் எடுத்து ஸ்பெண்ட் பண்ணி தான் இந்த வீடியோலாம் ரெடி பண்ணுறோம். சப்போர்ட் பண்ணுங்கள்.
காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி.